இப்ப அந்த நெருப்புல மனிதன் வேதனையை அனுபவித்து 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 அந்த வேதனையின் அகோரம் தாங்க முடியாமல் மனிதனுக்கு பசி எடுக்க ஆரம்பிக்கும். நீங்க வெயில்ல கொஞ்ச நேரம் வேலை செஞ்சு பாருங்க பாப்போம், கடுமையா பசி வரும். இப்ப நரகத்தினுடைய நெருப்புல மனிதன் வேதனை அனுபவிக்கிற பொழுது இப்ப அவனுக்கு கடுமையான பசி, சாதாரண பசி அல்ல. நரகத்தின் பசி எப்படிப்பட்டதென்றால் பசியே ஒரு வேதனையாக இருக்கும், பசியே ஒரு வேதனையாக இருக்கும். அவ்வளவு பயங்கரமான பசி அவர்களுக்கு எடுக்கும். அந்த நேரத்தில் நரகவாதிகளுக்கு அல்லாஹ் உணவு கொடுப்பான். பாருங்க, அல்லாஹ் எப்படிப்பட்ட உணவை கொடுக்கிறான். இன்னஹா ஷஜரத்துன், ஒரு மரத்தை அல்லாஹ் உணவாக கொடுக்கிறான். நாங்க யோசிப்போம், மரம் உணவா கிடைக்குது. பின்னால் அல்லாஹ் என்ன சொல்றான்னு பாருங்க, தஹ்ருஜு ஃபி அஸ்லில் ஜஹீம், அந்த நரகம், அந்த மரம் நரகத்தினுடைய அடிப்பகுதியில இருந்து முளைத்து வந்திருக்கும் அல்லாஹ் சொல்றான். அந்த மரம் எங்கிருந்து வந்திருக்கும்? நரகத்தோட அடிப்பகுதி. அங்கதான் மனுஷனை பத்த வைக்கிற இடம், கல்லெல்லாம் பத்துற இடம், அதான் அந்த நரகத்தினுடைய அடிப்பகுதி. அப்ப அதை எவ்வளவு ஆழம் என்று சொன்னா, ரசூல்லாட காலத்துல திடீர்னு ஒரு சத்தம் வருது. சஹாபாக்கள் எல்லாம் திரும்பி பார்த்தாங்க, என்னடா இது வித்தியாசமான சத்தம்னு. ரசூலா கேட்டாங்க, ஏதாவது ஒரு சத்தம் கேட்டுச்சா? அல்லாஹ்வுடைய தூதரை, வித்தியாசமான ஒரு சத்தம் கேட்டுச்சே, என்ன இது? ரசூலா சொன்னார்கள், 70 சபஈன ஹரீஃபன். உலமாக்கள் விளக்கம் சொல்லுகிற பொழுது சபஈன சனா, 70 வருடங்களுக்கு முன்னால் அல்லாஹ் நரகத்தில் போட்ட ஒரு கல் இன்றைக்கு தான் விழுந்திருக்குது. அப்ப 70, நீங்க இதை சாதாரணமா யோசிக்க கூடாது. நீங்க கீழே இருந்து ஒரு கல்லை மேலே போட்டீங்கன்னா ஸ்லோவா தான் போகும், மேலேருந்து ஒரு கல்லை கீழே போட்டீங்கன்னா வேகமா வரும். 70 ஆண்டுகள் நரகத்துக்குள்ள மிக வேகமாக பயணித்த ஒரு கல் இன்றைக்கு தான் விழுந்திருக்குது. அவ்வளவு ஆழம் நரகம். அந்த ஆழத்துல மனுஷனையும் கற்களையும் பத்த வைக்கிற இடம், அங்கே இருந்து முளைச்சி வார ஒரு மரம் எவ்வளவு பயங்கரமான சூடாக இருக்கும் என்பதை கற்பனை பண்ணி பாருங்கள். அன்புள்ள சகோதரர்களே, அதைத்தான் அல்லாஹ் உணவாக கொடுக்கிறான். தல்உஹா கஅன்னஹு ருஊசு ஷயாத்தீன். அந்த மரத்துல நடுவுல இருந்து ஒரு வகையான அந்த ஒரு பூ மாதிரி என்ன செய்யும், வரும். உதாரணமா ஒரு தென்னை மரம் இருக்குதுன்னா அதுல நடுவுல ஒரு பூ வருமே, அந்த மாதிரி அந்த நரகத்தினுடைய நடுப்பகுதியில இருந்து முளைத்து வரும். அது எப்படி இருக்கும் தெரியுமா? ருஊசு ஷயாத்தீன், ஷைத்தான்களுடைய தலைகளை போன்றிருக்கும். இது நாங்க கண்டில்ல, ஷைத்தானையும் கண்டில்ல, ஷைத்தான தலையையும் கண்டில்ல, நரகத்தையும் கண்டில்ல. இப்ப நாங்க என்ன இதுக்கு விளக்கம் சொல்ல முடியாது, இதுக்கு உதாரணம் காட்ட முடியாது. என்ன யோசிக்கலாம்? அதை மனுஷன் சாப்பிடுறான்டா அது எவ்வளவு அருவருப்பாக இருக்கும். அதுதான் அவனுக்குரிய உணவு.
அந்த உணவை மனிதன் எப்படி சாப்பிடுறான்னு அல்லாஹ் சொல்றான்னு பாருங்க. ஃபஇன்னஹும் லஆகிலூன மின்ஹா ஃபமாலிஊன மின்ஹல் புத்தூன். அந்த உணவை மனுஷன் இப்ப அருவருக்கிற மிக சூடாக இருக்கிற கொதிக்கிற ஒரு உணவை பசிக்கு கொஞ்சம் சாப்பிடுறது மனிதன்ற அடிப்படையில் நியாயமானது, அப்படித்தானே? ஆனா அந்த மனுஷன் பசியினுடைய கொடுமை தாங்க முடியாம ஃபமாலிஊன மின்ஹல் புத்தூன், வயிறு நிரம்புற அளவுக்கு மனுஷன் அதை சாப்பிடுவான். இதை நீங்க ஞாபகம் வச்சுக்கொண்டு இப்ப இந்த உணவை மனிதன் எப்படி சாப்பிடுறான்ன்றதை நீங்க ஞாபகம் வச்சுக்கொண்டு நான் அடுத்து சொல்ற வசனத்தை பாருங்க. இன்ன ஷஜரத்த ஜக்கூம், அதுதான் ஜக்கூம் என்று சொல்லக்கூடிய மரம். ஜக்கூம் என்ற மரமை நீங்க தமிழ் டிரான்ஸ்லேட்ல எடுத்து பார்த்தீங்கன்னா கள்ளி மரம்னு மொழிபெயர்த்திருப்பாங்க. அல்லாஹு அலம். சில பொழுதுகள்ல அதை வச்சு கற்பனை பண்ணலாம், அதை வச்சு நாங்க கற்பனை பண்ணலாம். தஆமுல் அசீம், ஜக்கூம் என்கின்ற மரம் பாவிகளுக்குரிய உணவு. அது எப்படி இருக்கும் தெரியுமா? கல் முஹுல், செம்பு கொதிப்பதை போன்று அது இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். செம்பை உருக்கி, செம்பு கொதிக்கிறத பார்த்துருப்பீங்களா? அதை உருக்கி அது கொதிக்கிறதுனா அப்படி வெடிச்சு வெடிச்சு வரும். அது மாதிரி அந்த ஜக்கூம் என்ற மரம் இருக்கும். இப்ப நான் முன்னால சொன்ன வசனத்துக்கு போங்க. ஃபமாலி உன மின்ஹல் புத்தூன், வயிறு நிரம்ப அதைத்தான் மனுஷன் சாப்பிடுறான். எப்படி சாப்பிடுறான்? வயிறு நிரம்புற அளவுக்கு சாப்பிடுறான். ஏ அட இவ்வளவு பயங்கரமான உணவை மனுஷனால சாப்பிடவே முடியாத உணவை, தொண்டைக்கு கீழால இறக்கிறதுக்கு மிக பயங்கரமாக இருக்கிற உணவை மனிதன் வயிறு நிரம்புகின்ற அளவுக்கு சாப்பிடுகிறார் என்று சொன்னால் அந்த பசி எவ்வளவு கொடுமையாக இருக்கும். அல்லாஹ் அதை விளங்குறதுக்கு சொல்கிறான். யக்லி ஃபில் புத்தூன், அது வயிற்றுக்குள்ள கொதிக்கும். வயிற்றுக்குள்ள என்ன செய்யும்? அது கொதிக்கும். ககல்யில் ஹமீம், சுடு தண்ணி கொதிச்சு வார மாதிரி என்ன செய்யும்? மனிதனுடைய வயிற்றுக்குள் அது கொதிக்க ஆரம்பிக்கும். சுபஹானல்லாஹ். அல்லாஹ் அந்த உணவை தின்ன கொடுத்து மலக்குமார்கள்ட்ட என்ன சொல்லுவான்? அந்த சாப்பாடை தின்ன கொடுத்து ஹுதூஹு ஃபஅத்திலுஹு இலா சவாஇல் ஜஹீம். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாக்க வேண்டும். அந்த உணவினுடைய வேதனையே அவன் சாப்பிடுகின்ற பொழுது தாங்க முடியாமல் இருக்கிற பொழுது அல்லாஹ் தின்ன கொடுத்து என்ன சொல்லுவான் தெரியுமா? இழுத்து வாங்கப்பா நரகத்தினுடைய நடுக்கு அந்த மனுஷனை. சும்ம சுப்பு ஃபௌக ரஅசிஹி மின் அதாபில் ஹமீம், வேதனை தரக்கூடிய பயங்கரமான சுடுதண்ணி அவன் தலையில ஊத்துங்கன்னு அல்லாஹ் சொல்லுவான். வயிற்றுக்குள்ள கொதிக்கிற நேரம் அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி என்ன? கொதிக்கின்ற சுடுதண்ணீரை அவனுடைய தலையில் ஊற்றுங்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் மனிதனை பார்த்து நையாண்டியாக ஒன்றை சொல்லுவான். துக் இன்னக அன்தல் அசீசுல் கரீம்.
இப்ப நீங்க அனுபவிங்க, இப்ப நீங்க சாப்பிடுங்க. உலகத்துல வாழ்ற நேரம் நீங்க கண்ணியமான ஆட்கள் தானே, நீங்க கௌரவமான ஆட்கள் தானே. உங்களோட கௌரவத்துக்காக, உங்களோட கண்ணியத்துக்காக, உங்களோட ரெஸ்பெக்டுக்காகத்தான் நீங்கள் மார்க்கத்தை புறக்கணித்தீர்கள். உங்களோட ரெஸ்பெக்டுக்காகத்தான் நீங்கள் இஸ்லாத்தை விட்டீர்கள். எனது கண்ணியம் என்று சொன்னீர்கள். இப்ப நீங்க உங்களோட கண்ணியத்துக்கு கிடைச்ச பரிசு இதுதான், இப்ப நீங்க அனுபவிங்க. அப்படி என்று நரகவாதிகளை பார்த்து அல்லாஹ் சொல்லுவதாக அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அன்புள்ள சகோதரர்களே, இப்ப இந்த உணவு மிக கொதிக்கின்ற அமைப்புல, செம்பு உருக்கப்பட்ட செம்பை போன்று கொதிக்கின்ற அமைப்புல அந்த உணவு இருக்கிறது. அதைத்தான் மனுஷன் வயிறு நிரம்ப சாப்பிடுகிறான். அல்லாஹ் இன்னும் என்ன சொல்றான்டா, லைஸ லஹும் தஆமுன் இல்லா மின் தரீ. ஒரு புறத்துல உணவு கொதிக்குது, அந்த உணவு சாதாரணமானதல்ல, முட்கள் நிறைந்திருக்கும் என்று அல்லாஹ் சொல்றான். நீங்க உலகத்தில் இருக்கிற கள்ளி மரத்தை பார்த்தாலும் சுத்தி முட்கள் இருக்கும், முட்கள் நிறைந்ததாக இருக்கும். இதை மனுஷன் வயிறு நிரம்ப சாப்பிடுறான்டா, எவ்வளவு பயங்கரமான ஒரு வேதனையை, பசியின் கொடுமையை அந்த மனிதன் நரகத்தில் அனுபவிக்கக்கூடியவனாக இருப்பான். லா யுஸ்மினு வலா யுக்னி மின் ஜூ. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாக்க வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, பசியின் கொடுமையின் காரணமாக கொதிக்கின்ற முட்கள் நிறைந்த உணவை சாப்பிடுகின்ற மனிதனுக்கு அவன் சாப்பிட்ட உடனேயே பசி போய்விட்டால் ஒரு 5 நிமிடங்கள், 10 நிமிடங்கள், ஒரு நாள், 2 நாட்கள் கொஞ்சம் சாப்பிடாமல் இருந்தால் அந்த வேதனையை விட்டு அவன் விடுபடலாம். ஆனால் அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? லா யுஸ்மினு வலா யுக்னி மின் ஜூ. சாப்பிடுவான், சாப்பிடுவான், பசி பசி என்று சாப்பிட்டு கொண்டே இருப்பான், பசியும் போகாது, உடம்புக்கு அந்த உணவு சேரவும் ஆது. அப்ப என்ன நடக்கும்? சாப்பிட்டு கொண்டே இருப்பான், வேதனையை அனுபவித்துக் கொண்டே இருப்பான் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். பசியின் காரணமாக உண்ணுகின்ற சாப்பாடே நரகத்தில் ஒரு வேதனையாக இருக்கும் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது.